ஓவரால் பார்த்தீங்கன்னா வந்து ஏறக்குறைய வந்து ஒரு 400 பள்ளிகள் வந்து இன்னைக்கு பங்கேற்றிருக்காங்க.
நல்கினார்கள். வெற்றி வாகை சூடிய காசல்பீல்டு தமிழ் பள்ளிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். காசல்பீல்டு தமிழ் நாடு அளவில் எல்லா மாநிலத்திலும் ஒரே டைமில் நடக்குது. ஆஸ்தி அமைப்பு மிக சிறப்பாக அதை வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் இயக்குனர் திரு சுபாஷ் அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து இந்த இன்று சிலாங்கூர் மாநில அளவில் நடந்த அறிவியல் விழாவுக்கு இடம் கொடுத்து உதவிய
வணக்கம். இன்னைக்கு வந்து அஸ்தி ஆர்கனைஸ் பண்ண யங் சயின்டிஸ்ட், அதாவது யங் சயின்ஸ் ஃபேர் இங்கே நடைபெறுது எமரல்ட் தமிழ் பள்ளியில். இது வந்து 19வது வருஷம் அவங்க செய்கிறாங்க. அதாவது 70 ஸ்கூல் சிலாங்கூரில் மாணவர்கள் இன்னைக்கு வந்து காலையில் 8 மணிலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க ஒரு சயின்ஸ் இது வந்து கொடுத்து இன்னைக்கு வந்து அவங்க வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க 1லேருந்து 10வது இடத்துக்கு வரைக்கும். ஸோ நன்றி சுபாஷ்க்கு, ரொம்ப நன்றி. ஏன்னா இது 19 வருஷம் ஒரு சின்னாங்கன்னு ஒரு வேலை இல்லை. ஆனால் அவர் வந்து இது வந்து செஞ்சுருக்காரு. அதாவது சிலாங்கூரில் 99 ஸ்கூலில் 70 பள்ளி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதில் வாழ்த்துக்கள், எல்லா ஸ்கூலும் வாழ்த்துக்கள். அதே வகையில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் ஊக்கம் கொடுக்கலன்னா கண்டிப்பாக இந்த ஈவெண்ட் வந்து நடந்திருக்காது. அவங்க மோட்டிவேஷன்னால பிள்ளைங்க வந்து ஆர்வமாக அவங்க சயின்ஸை வந்து இங்கே வந்து அவங்க வந்து பெற்றுக்கொள்ளி இன்னைக்கு அவங்க அவார்ட் வாங்கியிருக்காங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். முதற்கண் இந்த இளம் ஆய்வாளர்களின் அறிவியல் விழாவை மிக வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் ஆஸ்தி அமைப்பிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏறக்குறைய இது 19வது வருடம், அடுத்த வருடம் வந்து 20 வருடம். பெரிய விஷயம், சரிங்களா? பெரிய விஷயம். இன்று இது நாடு அளவில் எல்லா மாநிலத்திலும் ஒரே டைமில் நடக்குது. ஆஸ்தி அமைப்பு மிக சிறப்பாக அதை வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் இயக்குனர் திரு சுபாஷ் அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து இந்த இன்று சிலாங்கூர் மாநில அளவில் நடந்த அறிவியல் விழாவுக்கு இடம் கொடுத்து உதவிய எமரால்ட் தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி உஷாடி அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். சிலாங்கூர் மாநில அளவில் இன்று 100 தமிழ் பள்ளிகளில் 70 தமிழ் பள்ளிகள் கலந்து கொண்டன. 350 மாணவர்கள், 140 ஆசிரியர்கள் அதற்கு ஆதரவாக இருந்து ஒத்துழைப்பு நல்கினார்கள். வெற்றி வாகை சூடிய காசல்பீல்டு தமிழ் பள்ளிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். காசல்பீல்டு தமிழ் இது 4வது வருடமாக தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். மிகவும் சிறப்பாக இருக்குது. நன்றி. தொடர்ந்து இந்த அறிவியல் விழா தொடர்ந்து மேலும் மேலும் பல வகையில் முன்னேறி கொண்டிருக்கின்றோம். இளம் ஆய்வாளர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். ஆஸ்தி அமைப்பிற்கு என்னுடைய நன்றிகளை மீண்டும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ என் பேர் சுபாஷ் கிருஷ்ணன். நான் வந்து Science Fair for Young Children 2025ஓட project director. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி நம்ம சிலாங்கூர் அறிவியல் விழாவில் இருக்கோம் 2025ல. அதே தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த அன்னைக்கு வந்து ஒம்பது மாநிலத்தில் ஒரே டைமில் நம்ம வந்து இந்த விழாவை நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா வந்து ஏறக்குறைய வந்து ஒரு 400 பள்ளிகள் வந்து இன்றைக்கி பங்கேற்றிருக்காங்க. ஸோ வெற்றி பெற்றவங்க அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இது நம்மளோட 19வது வருஷம். ஸோ இந்த 19வது வருஷமுமே நம்ம கூட வந்து கோ ஆர்கனைசராக, அதாவது நம்ம எம்ஜிபி கூட இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி அவங்களோட ஆதரவுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு சிலாங்கூரில் வெற்றி பெற்ற பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவது இடத்துல வந்து எஸ்ஜேகேடி காசல்ஃபீல்ட். ஸோ அவங்களுக்கு வாழ்த்துக்கள். இதுலேருந்து அதாவது பார்த்தீங்கன்னா இந்த 400 பள்ளிகள்லேருந்து 70 பள்ளிகள் வந்து நேஷனலில் வந்து தேர்வு செய்து நம்ம எல்லாத்தையும் வந்து நேஷனலில் சந்திக்கும் மாதிரி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நாங்க எஸ்ஜேகேடி காசல்ஃபீல்ட் பூச்சோங்ல இருந்து வந்திருக்கோம். இது நான்காவது முறையாக ஸ்டேட் லெவல்ல நாங்க சாம்பியன் எடுத்திருக்கிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். பிளாட்டினம் பார்த்தீங்கன்னா கடந்த 2022ஆம் ஆண்டு, 24ஆம் ஆண்டும் நாங்கள் தான் பிளாட்டினம் எடுத்திருக்கோம். ஸோ போன வருஷம் எடுத்ததை கண்டிப்பாக இந்த வருஷம் தக்க வச்சுக்குவோன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இதற்கு காரணம் எங்கள் பள்ளி அறிவியல் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர் முக்கியமாக நிறைய எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதே போல் துணை தலைமை ஆசிரியர்கள் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஆசிரியர்கள் வந்து பெரிய உழைப்பை போட்டாங்க. அவங்களுக்கு பெரிய பெரிய பக்கபலமாக இருந்தது எங்கள் அன்பு பெற்றோர்கள். இந்த குழந்தைகளோட பெற்றோர்கள் மட்டுமல்லாது கடந்த கடந்த ஆண்டுகளில் கலந்துக்கிட்டவங்களும் இந்த போட்டி எப்படி நடைபெறும், என்ன மாதிரியான கேள்விகள் கேட்கப்படும், எப்படி என்பதெல்லாம் உண்மையிலே பெரிய உழைப்பு போட்டது அவங்களும் தான். இந்த வேளையிலே தலைமை ஆசிரியர், துணை தலைமை ஆசிரியர்கள் மற்றும் எங்க பள்ளியின் அறிவியல் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் போக இந்த ஐந்து கண்மணிகள், எங்களுக்கு இந்த வெற்றியை தேடி கொடுத்த இந்த ஐந்து கண்மணிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துகளும் பாராட்டுகளும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வெற்றி அடுத்த கட்டத்திற்கும் நகர்த்தி செல்வோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நான் ஆசிரியை திருமதி இந்திராணி சந்திரகாந்தன், இந்த பள்ளியின் இணைப்பாட நடவடிக்கை பொறுப்பாசிரியர். நன்றி.